ரெண்டு சென்டில் செமையான வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவுங்க இருபதுக்கு நாற்பதுங்க, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சூப்பராக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பக்காவாக இருக்குங்க வீடு. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. பெரிச்சிபாளையம் ஜிஹெச் பக்கத்துலேயும் போய்க்கலாங்க. கோயில்வழி பஸ் ஸ்டாண்டு பின்னாடியும் போய்க்கலாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் வருங்க ரெண்டு பக்கமே. ஐயம்பாளையம் என்ற பஸ் ஸ்டாப்பில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. கரெக்டாக லொக்கேஷனு. இந்த வீட்டோட விலை வந்துங்க, ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த பில்டிங்கை செங்கல்ல கட்டியிருக்காங்க. டிடிசி அப்புறம் கூட எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் அண்ட் பெல் பட்டனாக தட்டி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு டெய்லி கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல பெரிய கேட்டாகவே போட்டிருக்காங்க. தண்ணி தொட்டி, போர் ஆப்ஷன் ரெண்டுமே வந்துடுதுங்க. வால்டேஜ் ஃபுல்லாகவே ஒட்டியிருக்காங்க எல்லா பக்கமே. ஒரு ரைட் சைடில் வந்து ஸ்டெப்ஸ் வருது, ஸ்டெப்ஸ் கீழே படிக்கட்டு வந்துடுதுங்க. லேண்டோட அளவுங்க இருபதுக்கு நாற்பதுங்க, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரெண்டு சென்ட் கொஞ்சம் கம்மியாக வருங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹாலாக போட்டிருக்காங்க உங்களுக்கு. டிவி யூனிட்டு, பூஜா யூனிட்டு எல்லாமே வந்துடுதுங்க உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கில். கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரானைட் போட்டு மாடர்ன் கிச்சன் டைப்பில் எல்லாம் பண்ணியிருக்காங்க. மேலேயும் கீழேயும் ஃபுல்லாகவே வந்துடுதுங்க உங்களுக்கு. இதோட மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினோரு சைஸில் மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதில் ஒரு அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. அதுலேயும் கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் ஃபேன்லாம் மாட்டி வச்சுருக்காங்க. ஹாலில் ரெண்டு ஃபேன் வந்துடுதுங்க உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்று சைஸில் அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.